கடைசியா 2 பேரும் தில்லுமுல்லுல ஒரு கேமியோ பண்ணியிருப்பார். கமல் சார் இருப்பாங்க, ரஜினி சார் இருப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் இணைக்கிறது வந்து கேபி சாரால மட்டும் தான் முடியும்னு சொல்லிட்டு பரவலான பேச்சு எப்பவுமே உண்டு.
முடியும்னு. ஆமாமா.
2 பேரும் வச்சு இணைச்சு மறுபடியும் ஒரு சின்ன ஒரு அப்பியரன்ஸ் வரணும்.
சி சி பத்திரிக்கை லெவல்ல இருக்குங்க.
இல்ல சார் விருப்பப்பட்டாரான்னு கேக்குறேன்.
யாருமே சார் விருப்பப்பட்டாரான்னா எனக்கு அது விருப்பப்படலைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல. ஓகே.
ஏன்னா அதெல்லாம் ஒரு ரொம்ப ரிஸ்க்கு. அது லைவ் ஒயர்ல நடக்கிற மாதிரிங்க.
<laughs>
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு பேருக்கும் இவர் நியாயமா இருக்கணும் இல்லையா? அது தனக்கும் நியாயமா இருக்கணும்ல. அங்க அடிபடுங்கிறது அவருக்கு. இதெல்லாம் ஈஸி டு டாக்.
எக்ஸிக்யூட் பண்றதுல தான் சிரமம் இருக்கு.
எக்ஸிக்யூட் பண்றதுல தானே சிரமம் இருக்கும். நினைத்தாலே இனிக்கும்லயே, ஏன்னா ரெண்டு பேருமே வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்போ ரெண்டு பேரும் தே டுக் அ டிசிஷன் அப்பதானே சொல்லுவாங்க இந்த மாதிரி வேணாம், ஏன்னா தனியா பண்ணிடலான்ட்டு.
தனியா பண்ணலாம் அப்படின்னு.
ஏன்னா ரெண்டு பேரோட மார்க்கெட்டையும் உள்ள ஒன்னா போட்டான்னா மார்க்கெட் குறையுது, தனித்தனியா இருந்தா இண்டஸ்ட்ரிக்கே நல்லது அப்படிங்கிறதும் இருக்குல்ல. அதுக்கப்புறம் அந்த ரோல்ஸ்ல எப்படி ஃபுட்டேஜ் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா கொடுக்கணும். Who will be the protagonist? எப்படி இருந்தாலும் ஒரு ப்ரோட்டகனிஸ்ட். எல்லாத்துலேயும் நம்ம வந்து இந்த சலீம் ஜாவேத் ஸ்டோரி மாதிரி பிரதர்ஸ் பிரதர்ஸ்னு எல்லாத்துலேயுமே ஈக்குவலாகவும் எழுத முடியாது இல்லையா? எங்கேயோ ஒருத்தரோட கதைன்னு டிராவல் ஆகணும்.
உண்மை.
ஸோ அடிபடும் இல்லை ரெண்டு வளர்ற ஹீரோஸ்க்கு. So they have taken the decision. But இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்.